பிரெஸ்ட் கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற வேற இடத்துக்கு பரவி இருக்கு. இப்ப லங்ஸுக்கு, ஹார்ட்டுக்கு, எலும்புக்கு, வேற வேற இடத்துக்கு பரவி இருக்கு அப்படின்னம்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சிக்கல் தான், அதெல்லாம் டவுட் இல்லை. ரெண்டாவது வந்து லொகேஷன் பேஸ்ன்னு நான் சொன்னேன்னா, இப்ப எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து ஒரு விரல்லையோ கையிலயோ ஒரு கேன்சர் மாதிரி ஆகுது அப்படின்னும் போது அந்த விரலை வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டாலே வந்து ஆள் சரியாயிடுவாங்க. புரியுதா நான் சொல்றது? இப்ப எக்ஸாம்பிள் டெங்கு காய்ச்சல் வருது, நம்ம பேஷண்ட் டெங்கு காய்ச்சலுக்கு பிளேட்லெட்ன்ற அணுக்கள் குறையுது. அப்ப அந்த டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா நவீன மருத்துவ டாக்டரே வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி இலையோட கஷாயத்தை தானே கொடுக்குறாங்க. நவீன மெடிசன், அதாவது பாத்தீங்கன்னா மாடர்ன் மெடிசன். இவ்வளவுதான் அந்த வித்தியாசத்தை சொல்றேன். இப்ப வந்து ஏன்ஷியன்ட் மெடிசன்ன்றது தான் அதோட பேர், ஓகேங்களா? அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மெடிசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலிகை, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி கஷாயம், இதெல்லாம் தான் வந்து ஒரு மெடிசன் டைரக்டா என்னன்னா வந்துட்டு மாடர்ன் இந்த இங்கிலீஷ் மெடிசன் தப்பு, இந்த மாதிரி வார்த்தைகள், இது வந்து நம்ம ஊர் மருத்துவம், இது சித்த மருத்துவம், இது இந்த மருத்துவம், இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லாத மருத்துவம், இதெல்லாம் தவறான கருத்து. இப்படிதான் யோசிக்கணும். இது இல்லவே இல்லை, இது பொய்ன்னு நான் சொல்ல விரும்பல. இது நிஜமாலே உண்மையா இருந்தா இதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். இதை வந்து ஒரு 100 பேஷண்ட் மேல வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் என்ன சொல்றேன்னா, ஜெனட்டிக்காவே உங்களுக்கு உங்க ஃபேமிலி ஹிஸ்டரியில ஏதாவது கேன்சர்ஸ் இருக்கு, ஜெனட்டிக் கேன்சர்ஸ் இருக்குன்னா நீங்க ஏர்லியா போய் ஸ்கிரீன் பண்ணிக்கிறது நல்லது. ஒண்ணு, உணவு பழக்கங்கள் எடுத்துக்கணும், இந்த கண்ணியம் கட்டுப்பாடு எடுத்துக்கணும், கெட்ட பழக்கங்கள் இல்லாம இருக்கிறத எடுத்துக்கணும், அந்த காலத்துல எவ்வளவு உழைச்சாங்கன்னு பார்த்து அதை எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு அந்த காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்த மருந்தை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏர்லி ஸ்கிரீனிங்ன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபீமேல் என்னும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு வந்து பேப் ஸ்மியர் டெஸ்ட்னு ஒண்ணு பண்றாங்க. சிம்பிளா வந்து ஒரு ஸ்லைட்ல பேப் ஸ்மியர் எடுத்து அந்த கிருமி HPV, okay, human papilloma virus கிருமி இருக்கா, 16, 18 இருக்கான்னு பாக்குறாங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பிரபல முன்னாள் கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத் சிங் அவருடைய மனைவிக்கு கேன்சர் 4th ஸ்டேஜ்ல இருந்துச்சு. வந்து இந்த வேப்பிலை, மஞ்சள், இஞ்சி, கஷாயம், துளசி இதெல்லாம் எலுமிச்சை கலந்த நீர் இதெல்லாம் தான் என் மனைவிய வந்து காப்பாத்திருக்கு. அவங்க இன்னைக்கு வந்து கேன்சர்ல இருந்து முழுமையா வந்து கியூர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காரு. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? கேன்சர் 4th stage அதுவும்.
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு முதல்ல அவருக்கு வந்து வாழ்த்துக்கள், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வந்து அவங்க மனைவி வந்து மீண்டும் வந்து ஃபுல் ஹெல்த்தோட வந்திருக்காங்க அப்படின்றதுனால கண்டிப்பா நம்ம இறைவனுக்கு வந்து ரொம்ப நன்றியை சொல்றோம், ஓகேங்களா? ஸோ அது அந்த விஷயத்துல வந்து ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயம்தான். பட் ஆனா வந்து ஒரு டாக்டரா வந்து சயின்டிஃபிக்கா இன்னொரு ஆங்கிள் இருந்து நம்ம பேசணும். என்னதான் இறை நம்பிக்கை இருந்தாலும் சயின்டிஃபிக்கா இன்னொரு ஆங்கிள் இருந்து பேச வேண்டிய கடமை வந்து நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா அதான் நம்ம படிச்சிருக்கோம். இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேன்சர் அப்படின்னும் போது அவங்க ஒய்ஃப் வந்து நம்ம பார்க்கும் போது நியூஸ்லயே எல்லாத்தையும் பார்க்கும்போது பிரெஸ்ட் கேன்சர்னால வந்து அவதிப்பட்டிருக்காங்க. ஓகே. ஜெனரலா பிரெஸ்ட் கேன்சர் அப்படின்னு எடுத்தோம்னா வந்துட்டு மத்த கேன்சர்ஸோட கொஞ்சம் தீவிரத்தன்மை வந்து கொஞ்சம் குறைவானது. எப்போனா லோக்கலா பிரெஸ்ட்ல இருக்கும் போது. ஓகேங்களா? லோக்கலா பிரெஸ்ட்ல இருந்து அது வந்து கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற நெறிக்கட்டிகள் இவ்வளவுதான் பரவி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா முழுமையாக வந்து மார்க்கங்களை வந்து அகற்றி நம்ம வந்து அதை சரி செய்ய முடியும். ஆனா அதே பிரெஸ்ட் கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற வேற இடத்துக்கு பரவி இருக்கு. இப்ப லங்ஸுக்கு, ஹார்ட்டுக்கு, எலும்புக்கு, வேற வேற இடத்துக்கு பரவி இருக்கு அப்படின்னம்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சிக்கல் தான், அதெல்லாம் டவுட் இல்லை. ஆனா பிரெஸ்ட் கேன்சர்ல வந்து ஹார்மோனல் ரியாக்ஷன்னால வந்து வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் கேன்சர் வந்து பிரெஸ்ட் கேன்சர். ஓகேங்களா? மத்ததெல்லாம் வந்து ஜெனடிக்ஸ் வந்து அதிகமா பிளே பண்ணாலும் டியூமர் அக்ரெஷன், இப்போ எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங் ரிலேட்டட் கேன்சர்ஸ், இதை விட இந்த பிரெஸ்ட் கேன்சர் வந்து ஹார்மோனல் ரிலேட்டடா தான் மோரா அந்த கேன்சர் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த அக்ரெசிவ்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இண்டிவிஜுவல்லையும் வந்து வேறுபடும்ன்றது உண்மை. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாவே வந்து ரொம்ப டேஞ்சர் ஆகுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து முழுமையா குணமும் அடையிறாங்க. இதுல வந்து மாற்று கருத்து இல்லை. பிரெஸ்ட் கேன்சர் பொறுத்த வரைக்கும் இது எல்லா கேன்சர்லயும் பொருத்தவும் முடியாது. அதை நான் வந்து திருப்பி சொல்றேன். ஸோ இப்போ இந்த பிரெஸ்ட் கேன்சர் ஸ்டேஜ் 4ன்னு ஒரு குறிப்பிடுறது என்ன மீனிங்னா, அந்த கேன்சர் மார்பகங்கள்ல மட்டும் இல்லாம உடம்புல மத்த பல்வேறு இடங்கள்ல பரவி இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அப்படி பண்ணும்போது அப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாம வெறும் நான் வந்து வேப்பிலை அப்புறம் மஞ்சள் வச்சு நான் குணம் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக்கலி not possible அப்படின்றது தான் வந்துட்டு ஆன்சரா வந்து இருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த அந்த கேஸை வந்து நம்ம இன்னும் ஆய்வு செய்யணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்டா இருக்கு. இப்ப நம்ம சமீபமா வந்து பாத்தீங்கன்னா அந்த நியூஸ்லயும் பார்த்தோம், நம்ம ஒருத்தர் நம்ம டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல், அது வந்து கேன்சருக்கு ரொம்ப ஒரு பழமையான பெரிய ஹாஸ்பிட்டல். அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவ்ஜோத் சிங் சிந்து சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கடுமையா வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து நீங்க இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து தரீங்க, இது எத்தனை பேரை வந்து பாத்தீங்கன்னா வந்து தவறான ஒரு வழியில கொண்டு போய் விட்டுரும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா சயின்டிபிக்கலி not பாசிபிள்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு கேன்சர் வந்துட்டு உடம்புலாம் பரவிடுச்சுன்னா எல்லா இடத்துலயும் வளர ஆரம்பிக்கும், ஆளோட எதிர்ப்பு சக்தியை குறைக்க ஆரம்பிக்கும். அப்ப வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி நோய் தாக்கப்பட்டு கேன்சர் வந்து முழுமையா வந்து அதிகமான ஸ்டேஜ்ல போய் அவங்க உயிரை வந்து இழப்பாங்க. இது வந்து ஸ்டேஜ் 4ல இருந்து வந்து ரிவர்ஸ் பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு விளையாட்டே கிடையாது. ஓகேங்களா? அதுல டவுட்டே கிடையாது. அப்படி ஏதாவது ரிவர்ஸ் ஆச்சுன்னா உங்க கடவுளுக்கு சமம், மிராக்கல் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணுதான் அப்படின்றது தான் வந்துட்டு சயின்டிபிக்கலா நம்ம வந்து சொல்ல வேண்டியது. ஏன்னா it is not possible அப்படின்றது தான். அப்ப வந்து இதுதான் வந்து என்னோட முதல் கட்ட பார்வையா வந்து நான் வைக்கிறேன்.
ஓகே. இல்ல கேன்சர் வந்து கியூரே ஆகாதா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. கேன்சர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன கேன்சர் ஃபர்ஸ்ட், எந்த இடத்துல இருக்கு 2, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த 3 டைப் 3 கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஃபுல் கியூரா இல்ல நான் கியூரா இருக்கிறதுக்கு. இப்ப கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப கேன்சர் முதல் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. முதல் ஸ்டேஜ்ல என்ன அர்த்தம்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப அதே மார்பகங்களே எடுத்துப்போமே, அந்த மார்பகங்கள் புற்றுநோய் மார்பகங்கள்ல மட்டும் ஒரு சின்ன கட்டி ஒரு 2 சென்டிமீட்டர் இருக்கு, இது ஸ்டேஜ் 1. கொஞ்சம் சைஸ் பெருசாகி அப்புறம் வந்து கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற அந்த நெறிக்கட்டிக்கெல்லாம் போகுதுன்னும் போது 2, 3க்கு போகுது. அப்ப நெறிக்கட்டியெல்லாம் தாண்டி வேற வேற உறுப்புக்கு போகுது, ஸ்டேஜ் 4க்கு மாறிடுது. அப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும் போது நம்ம 100% நிறைய கேன்சர்ஸை குணப்படுத்த முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து லொகேஷன் பேஸ்ட்னு நான் சொன்னேன்னா, இப்ப எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து ஒரு விரல்லையோ கையிலயோ ஒரு கேன்சர் மாதிரி ஆகுது அப்படின்னும் போது அந்த விரலை வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டாலே வந்து ஆள் சரியாயிடுவாங்க. புரியுதா நான் சொல்றது? அதே மாதிரி இதே மாதிரி வந்து கேன்சர் விரலை கட் பண்ணலாம். ஆனா இதே விஷயம் வந்து ஹார்ட்லயோ இல்ல பிரெயின்லயோ வந்தா அதை நீங்க கட் பண்ண முடியுமான்னு நீங்க யோசிக்கணும். ஸோ அந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா உங்களால சர்ஜரின்ற ஆப்ஷன் வந்து பண்றது கஷ்டம். அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டேஜஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய கீமோ ரேடியேஷனா நம்ம நம்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கு. கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி இதெல்லாம் வந்து இந்த கதிர்வீச்சு கொடுத்துலாம் பண்ணுவோம்ல, இதை நம்ப வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்கு. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் எந்த இடத்துல இருக்குன்ட்டு. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன டைப். இப்ப எக்ஸாம்பிள் நுரையீரல் ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறதுனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா நுரையீரல்ல வந்து சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு கேன்சர் பயங்கரமா வரும், பிடிக்காதவங்களுக்கும் கேன்சர் வருது. ஆனா அந்த பிடிக்காதவங்களுக்கு கேன்சர் வருது ஜென்ரலா ஜெனட்டிக்கா வருது, அது பேர் அடினோ கார்சினோமான்னு சொல்றோம். சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு கேன்சர் வருது வந்து ஸ்குவாமஸ் செல் கார்சினோமான்னு சொல்றோம். இது ரெண்டுத்துல எது ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிகரெட் பிடிக்கிறவங்க கேன்சர். ஏன் அப்படின்னா ஸ்பீடா வந்து பரவுது. ஆனா அந்த அடினோ கார்சினோமா ஹார்மோனலுக்கு வந்து நம்மளுக்கு மாத்திரை இருக்கு, அதை ஃபுல்லா ரிவர்ஸ் பண்ண முடியுது. நிறைய பேஷண்ட் வந்துட்டு குணமும் அடைஞ்சிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த கேன்சர்னாலே காப்பாற்ற முடியாது அப்படின்றது தவறான கருத்து. கேன்சர் எங்க இருக்கு, என்ன டைப் ஆஃப் கேன்சர், அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, இதுதான் மெயின். இப்ப பிரச்சனை நம்ம ஊர்ல என்ன வருது, இந்தியால என்ன வருதுன்னா இந்த கேன்சரை யாரும் ஸ்கிரீன் பண்றது இல்ல. சோ வரும்போதே பேஷண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து சின்ன வயசு இவ்வளோண்டு ஒரு புண்ணா இருக்கும்போது கண்டுக்காம விட்டுருவாங்க. அந்த புண்ணு பெருசாக பெருசாகி அப்புறம் உடம்புலாம் பரவுனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தொந்தரவு ஆகும் போது தான் போய் டாக்டரே பார்ப்பாங்க. அப்ப நிறைய டைம் வந்து பேஷண்ட் வரும்போதே பேஷண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 கேன்சர்ல இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்கள வந்து பொழைக்க வைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. இதுதான் வந்துட்டு நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஓகே. இது அறிகுறிகள் என்ன? அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதெல்லாம் பின்னாடி பேசலாம். அதுக்கு முன்பு நீங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம உடம்பு ஃபுல்லா பரவதற்கும், ஒரு உறுப்புல வரக்கூடிய கேன்சர் உடம்பு ஃபுல்லா பரவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதுதான் அடுத்தடுத்து ஃபோர்த் ஸ்டேஜ் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து அவங்க சொன்ன மாதிரி இந்த வேப்பிலை, எலும்பிச்சை, மஞ்சள், இஞ்சி இதெல்லாம் வந்து இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய ஒரு உணவுகள் தானே. நம்ம முன்னோர்கள்ல இருந்து எல்லாருமே எடுத்திருக்காங்க இல்லையா, பயன்படுத்திருக்காங்க இல்லையா? சோ வந்து ட்ரீட்மெண்ட்டும் ஒரு பக்கம் ஹீமோ, ரேடியோ தெரபிஸ் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு ஒரு சைடு இதுவும் எடுத்துக்கும் போது இம்யூனிட்டி பவர் அதிகமாறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கலாமா?
கண்டிப்பா இருக்கலாம். இதுல என்ன டவுட்? ஓகேங்களா? நம்ம அதுதான் சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்னா வந்துட்டு ஒரு வேப்பிலையோ இல்லைன்னா வந்து ஒரு மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சாப்பிட்டா போதும் கேன்சர் சரியாயிடும்னா அது வந்து பாத்தீங்கன்னா வந்து அறிவியலுக்கு வந்து உகந்த ஒரு விஷயமா வந்து அமையுது. ஆனா நீங்க வந்து இதே மஞ்சளோ இதே வேப்பிலையோ வந்து நீங்க சேர்த்து நீங்க கொஞ்சம் நடுவுல வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னும் போது கண்டிப்பா மஞ்சளுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது மாதிரி நீம் அதாவது வேப்பிலைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு anti oxidant property, antiseptic property வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா பிளட்ஸை வந்து கொஞ்சம் பியூரிஃபை பண்றதா இருக்கட்டும், அதே மாதிரி எதிர்ப்பு சக்திகளை கொஞ்சம் கூட்டுறதா இருக்கட்டும், உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால வந்து கிருமிகள் தாக்குதல் வந்தாலும் கொஞ்சம் பெரும்பாலுமே வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமா பரவாம இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா உதவும் தானே சொல்றோம். அதுல யார் வேணான்றது? இப்ப எக்ஸாம்பிள் டெங்கு காய்ச்சல் வருது. நம்ம பேஷண்ட் டெங்கு காய்ச்சலுக்கு பிளேட்லெட்ன்ற அணுக்கள் குறையுது. அப்ப அந்த டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா நவீன மருத்துவ டாக்டரே வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி இலையோட கஷாயத்தை தானே கொடுக்குறாங்க. ஏன்னா அது வந்து ப்ரூவன், ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பிளேட்லெட் கவுண்ட்ஸை கூட்டுதுன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற அலோபதி டாக்டர்ஸ் தான் அந்த மருந்தை எழுதுறோம். ஓகே, சோ இந்த இடத்துல நான் என்ன தெளிவா பாக்குறேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு இது இயற்கை மருத்துவம், இது செயற்கை.
இல்ல, நான் அந்த கேள்வியை தான் வச்சிருந்தேன், டிஸ்டர்ப் பண்றதுக்கு மன்னிக்கணும். இப்ப டெங்கு ஃபீவர் வந்து என்னுடைய ஃபேமிலி சர்க்கிள்லயே வந்து கிட்டத்தட்ட 14,000 4,000 அந்த கவுண்ட்டுக்கு போன பிறகு வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்லாம் சொன்ன பிறகு நாங்க பப்பாளி இலை சாறை அரைச்சு கொடுத்து பிளேட்லெட் வந்து அதிகமாச்சு. சோ அதை வந்து கண்ணார பாத்திருக்கோம், டாக்டர் நர்ஸே பாராட்டின விஷயமும் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இதெல்லாம் பாசிபிலிட்டி இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்ல.
அதுதான் மேடம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து சயின்டிபிக் ப்ரூஃப்ன்றது தானே நவீன மருத்துவம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் இது வந்து நேட்டிவ் மெடிசன்ன்ற கான்செப்ட் தப்பு, அப்படி பேசவே கூடாது. ஓகேங்களா? எது வந்து மாடர்னைஸ்டு மெடிசன், எது ஏன்ஷியன்ட் மெடிசன் மட்டும் தான் பேசணும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து டேப் ரிகார்டர் ஓகேவா இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் ஓகேவா அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எந்த காலத்துல இருக்கீங்க? டேப் ரிகார்டரை பத்தி பேசுவீங்களா இல்ல யூடியூப்பை பத்தி பேசுவீங்களா? டேப் ரிகார்டர் கூட தானே வந்து நம்ம பேசுறதெல்லாம் கேட்குமே அப்படின்னா வந்து கேட்கும் தான். பட் ஆனா வந்து எது மாடர்னைஸ்ட், எது வந்து நவீனம், எது ரிசர்ச் பேஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவீன மெடிசன், அதாவது பாத்தீங்கன்னா மாடர்ன் மெடிசன். இவ்வளவுதான் அந்த வித்தியாசத்தை சொல்றேன். இப்ப வந்து ஏன்ஷியன்ட் மெடிசன்ன்றது தான் அதோட பேர். ஓகேங்களா? அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மெடிசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலிகை, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி கஷாயம், இதெல்லாம் தான் வந்து ஒரு மெடிசன் டைரக்டா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து நாட்கள் ஆக ஆக மைக்ரோஸ்கோப்ஸ் டெவலப் ஆக, சயின்டிஸ்டோட அறிவுகள் இன்னும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இப்ப மட்டும் மருந்துங்க எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப அட்ரோபின் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம். அந்த இன்ஜெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் ரேட்டை அதிகப்படுத்துது. அது அட்ரோபின் பெலடோனான்னு ஒரு செடியில இருந்து தான் எடுக்கிறோம். அதே மாதிரி டிஜிட்டாலிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு செடியில இருந்து தான் டிஜாக்சின் ஒரு மருந்தே மாத்திரையே எடுக்கிறோம். நிறைய மருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கெமிக்கல் வந்து பாத்தீங்கன்னா பிளான்ட்ஸ்லயோ அனிமல் சோர்சஸ்லயோ பிளஸ் நம்ம கெமிஸ்ட்ரியும் சேர்ந்து கெமிக்கல்ஸும் சேர்ந்து ரியாக்ஷன் பண்ணி தான் ஒரு மாலிக்யூல்ன்றது ஒண்ணு உருவாகுது. அப்போ இந்த பிளான்ட்ல இருந்து இதை எடுக்கலாம், இதை எடுக்கலாம், இதை எடுத்து வந்து இந்த கெமிக்கல் வருது, இந்த கெமிஸ்ட்ரி வருதுல, அந்த இதுதான் நவீன மருத்துவம். சோ இந்த இடத்துல வந்து நவீன மருத்துவம்ன்றது என்னன்னா it is a new generation, அவ்வளவுதான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல நிறைய பேர் தவறா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆயுர்வேதிக் சித்தா தான் பெஸ்ட், இங்கிலீஷ் மெடிசன்னா வந்து சைடு எஃபெக்ட். ஏங்க ஆயுர்வேதிக் சித்தா மட்டும் என்ன அந்த செடியை தானே கொடுக்குறாங்க, அந்த இதுதானே கொடுக்குறாங்க. அப்ப அதை சாப்பிட்டா மட்டும் அதுலயும் அதுல அந்த செடி எப்படி வேலை செய்யுது, உள்ள போய் கெமிக்கல்னால தானே வேலை செய்யுது. ஒரு கெமிஸ்ட்ரி இல்லாம அந்த செடி எப்படி வேலை செய்யும்? அவ்வளவுதான் மேட்டர். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்செப்டை வந்து நம்ம முற்றிலுமா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏற்கக்கூடாது. என்னன்னா வந்துட்டு இந்த இங்கிலீஷ் மெடிசன் தப்பு, இந்த மாதிரி வார்த்தைகள், இது வந்து நம்ம ஊர் மருத்துவம், இது சித்த மருத்துவம், இது இந்த மருத்துவம், இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லாத மருத்துவம், இதெல்லாம் தவறான கருத்து. இப்படிதான் யோசிக்கணும். Ancient medicine, modern medicine. இப்ப அலோபதின்றது வந்து பாத்தீங்கன்னா ப்ரூவன் மாடர்னைஸ்ட் மெடிசன். இப்ப இதே நீங்க சொல்ற இந்த கேஸ் கூட அவங்க அதே மஞ்சளும் அதே வேப்பிலையும் நவ்ஜோத் சிங் சிந்து சாரை விடுங்க. இப்ப இந்த மாதிரி பயிற்சி பண்ற அந்த டாக்டர்ஸ், இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கை மருத்துவம் டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்டேஜ் 4 கேன்சர் பேஷண்ட்டை கூட்டு போயிட்டு ஒரு 100 பேஷண்ட் அந்த மாதிரி ஸ்டேஜ் 4ல கூட்டு போயிட்டு இவர் சொல்ற அதே மருந்தை கொடுத்து அந்த 100ல வந்து 98 பேர் காப்பாற்றப்பட்டுட்டாங்கன்னா அடுத்த நாள் நான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கேன்சர் இன்ஸ்டியூட்லயும் இந்த மஞ்சளும் வேப்பலையும் தான் மருந்தா எழுதுவாங்க. புரியுதா நான் சொல்றது? ஆனா அதை வந்து ப்ரூவ் பண்ணணும்ல, அந்த ப்ரூஃப் தானே நவீன மெடிசன். இப்ப எக்ஸாம்பிள் கொரோனாக்கு ஒரு வேக்சின் வருதுன்னா எத்தனை approval? Phase 1 trial, phase 2 trial, phase 3A, 3B, phase 4 trial அப்படின்னு வாங்கி வெளியே வருது. இதுக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம DGCA licence வேணும், அப்புறம் இந்த FDA licence வேணும், அதுக்கப்புறம் ஃபாரினோட லைசன்ஸ் வேணும், CDCயோட ரெக்கமெண்டேஷன் வேணும். இவ்வளவு பேர் இத்தனை ட்ரக் கமிட்டிஸ் வந்து செக் பண்ணி தான் ஒரு மருந்தை மார்க்கெட்டுக்கே விடுறாங்க. எதுக்கு எத்தனை செக்கப்? அனிமல்ஸ்க்கு அந்த ஸ்டடி பண்ணி நார்மலா இருக்கா, அதுக்கப்புறம் ஹியூமன்ஸ்க்கு ஸ்டடி பண்ணி நார்மலா இருக்கா, ஹியூமன்ஸ்ல வயசானவங்களுக்கு நார்மலா இருக்கா, குழந்தைங்களுக்கு நார்மலா இருக்கா, பிரெக்னன்சிக்கு எப்படின்ட்டு எல்லா ஸ்டடியும் பண்ணி தான் ஒரு மருந்து வெளியே வருது. இந்த மாதிரி எத்தனை மருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நீங்க சொல்ற அந்த வேப்பிலையோ மஞ்சளோ வெறும் இந்த கேன்சர் பேஷண்ட்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. சோ நான் என்ன சொல்றேன்னா, நான் எதுக்கும் அகைன்ஸ்டா பேசல. நான் என்ன சொல்றேன்னா அதை வந்து நெறிப்படுத்துங்க. நிஜமாலே அது அப்படி வேலை செய்யுதுன்னா சந்தோஷம் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு? அதுல இருந்து ஒரு இன்னும் சூப்பரா ஒரு மருந்து எடுப்போம், எடுத்து ஒரு கேன்சர் பேஷண்ட் குணமாகுதுன்னா சந்தோஷம் தானே. அப்போ அத அவ்வளவு பெரிய விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த இயற்கை மருத்துவர்கள்லாம் சேர்ந்து நவ்ஜோத் சிங் சித்து சார் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு முகாம், ஒரு ஹாஸ்பிட்டல் போட்டு அவங்க எல்லாம் இந்த மாதிரி கேன்சர் ஸ்டேஜ் 4 கேன்சர் பேஷண்ட்லாம் வர வச்சு எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் வந்து இந்த வேப்பலையும் மற்றும் மஞ்சள் கொடுத்து சரி பண்ணி வெளியே அனுப்பிச்சிருங்க. அடுத்த நாள் நானும் அந்த முகாம்ல வந்து சேர்ந்துடலான்னு இருக்கேன்.
ஓகே. இப்போ சமீபத்துல ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லாம் எடுத்தா டாப்ல இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ், நடிகைகள் இவங்க எல்லாருமே வந்து ஒரு சில நான் வந்து இந்த செம்பருத்தி பூ டீ குடிங்க, நீங்க வந்து உங்களுக்கு இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த போடுறதெல்லாம் வந்து ரொம்பவே சர்ச்சைக்குள்ளாகிற ஒரு விஷயமா தான் இருக்கு. கண்டனங்கள் வந்து மருத்துவத்துறையில இருந்து எழுந்த வண்ணம் தான் இருக்கு. அந்த வகையில தான் நம்ம இந்த விஷயத்தும் போது கேன்சர் வந்து இன்னைக்கு நிறைய பேர் அதிகம் பாதிக்கக்கூடிய ஒரு பெரும் நோயா இருக்கு. அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, சில பேர் மீள்றாங்க, சில பேரால மீள முடியல அப்படிங்கும்போது இந்த விஷயம் வந்து ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. கேன்சர் அப்படிங்கும்போது நிறைய பேர் பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது தவறான எக்ஸாம்பிளா போயிடுமோ அப்படிங்கறதுனாலதான் இந்த கேள்வி. இந்த மருத்துவர்கள் டாடா மருத்துவமனை குழு அந்த அவங்க தரப்புல இருந்து சொல்லும்போது, இந்த நவ்ஜோத் சிங் அவருடைய ஒய்ஃபுக்கே வந்து அவங்க முன்னாடி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்திருக்காங்க, அவங்க மருத்துவமனை போகாமலே இல்ல, அவங்க ட்ரீட்மெண்ட்டும் பார்த்திருக்காங்க, ஆனா அதை அவங்க இங்க சொல்லல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது பத்தின ஏதாவது விஷயம்?
கண்டிப்பா. அதுதான் நானும் சொல்றேன். இப்ப நான் அதுதான் பேச வந்தேன். ஏன்னா இப்ப இவரு வந்து டைரக்ட்டா இவங்க ஸ்டேஜ் 4 இதுக்கு முன்னாடி எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணாம வெறும் இந்த வேப்பலையும், மஞ்சள் குடுத்துலாம் சரி பண்ணல. ஓகேங்களா? அவருக்கு அதுக்கு முன்னாடி கேன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சர்ஜரின்ற ஆங்கிளும் போயிருக்கு, கீமோன்ற ஆங்கிளும் போயிருக்கு, ஹார்மோனல் தெரப்பியும் போயிருக்கு அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா, டாடா நிறுவனத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் வந்து பேசுறாங்க, பழகுறாங்க. அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு, எதுவுமே இல்லாம வெறும் அந்த ஸ்டேஜ் 4 இருந்தது இத குடுத்தேன் அப்படின்ற மாரி ஆங்கிள் கிடையாது. ஸோ முன்னாடியே இந்த மெடிசின்ஸ்லாம் வந்து ஏதாவது ஒர்க் ஆகி ஏதாவது ஒரு மிராக்கிள் வந்து ஆயிருக்கலாம்ன்றது தான் இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ எல்லா அதெல்லாம் இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு இடத்த விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடந்ததுன்னா, இப்போ அதனால தான் அப்படின்ற ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து இந்த இவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்கன்னும் போது அதோட எஃபெக்ட் கூட கண்டிப்பா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இவர் அதை மறந்துட்டு இப்ப இன்னைக்கு நாளைக்கு வந்து அவருக்கு வந்து மஞ்சள் கொடுத்ததுனால சரியாயிடுச்சு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை? இன்னைக்கு பூனை குறுக்க போச்சு இதனாலதான் அப்படின்ற கணக்கு மாதிரி தான் ஆயிடும். அதனால வந்து இது ஒரு சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணணும்ன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எதுவுமே வந்து நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது இல்லவே இல்லை, இது பொய்ன்னு நான் சொல்ல விரும்பல. இது நிஜமாலே உண்மையா இருந்தா இதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். இதை வந்து ஒரு 100 பேஷண்ட் மேல வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் ஸ்டேஜ் 4 ஆளுங்களுக்கு. ஏன்னா ஸ்டேஜ் 4 எப்பவுமே மெடிக்கல் ஆங்கிள் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை. ஏன்னா பேலியேட்டிவ் கேர் தான், கீமோ கொடுத்து இப்ப 3 மாசம் வாழ்றவங்கள ஒரு 3 வருஷம் ஆக்குவோம், அவ்வளவுதான் பண்ண முடியுது. அப்ப அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் யாராவது வந்து இல்ல இல்ல navjot singh sidhu sir சொல்லிட்டாரு அவருக்கு பின்னாடி போறோம் அப்படின்ற மாதிரி போனாங்கன்னா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி நீங்க சொல்ற மருத்துவம் கொடுத்து என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அதுல ஒரு நிஜமாலே ப்ரூஃப் வருதுன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய கருத்துக்களை, தவறான கருத்துக்களை வந்துட்டு மக்கள் கிட்ட பரப்புறது வந்து பாத்தீங்கன்னா ஆபத்தை விளைவிக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு நடிகை வந்து பாத்தீங்கன்னா வந்து செம்பருத்தி பூ பத்தி சொல்றாங்க. இன்னொரு நடிகை பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து பாத்தீங்கன்னா நான் லங்ஸுக்கு எடுத்துக்கிட்டேன், அற்புதமா இருந்ததுன்றாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களாம் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் கூட்டம் இருக்கு அப்படின்னும் போது எல்லாருமே அது உடனே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ வந்து நீங்க சொல்ற அந்த ஹைபிஸ்கஸ் டீ நிறுவனம் வந்து நல்லா வியாபாரத்தை பார்க்கும், இல்லைன்னா அந்த பெராக்சைடு ஸ்ப்ரேக்காரன் ரொம்ப நல்லா வியாபாரத்தை பார்ப்பானே தவிர எந்த விதத்திலயும் மக்களுக்கு வந்து அது சயின்டிபிக்கா வந்து ப்ரூவ் பண்றது வந்து போகாது. சில பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸா வரக்கூடும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும் அப்படின்றத நம்மளோட பார்வையா இருக்கு. அதனால வந்து இந்த செலிபிரிட்டிஸ்க்குலாம் நான் ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்ற கருத்து என்னன்னா வந்துட்டு, தயவு செஞ்சு இந்த ஏன்ஷியன்ட் மெடிசின்ஸ்ல வந்து ஓரளவுக்கு மேல் பார்வையா சொல்றதுதான் ரொம்ப நல்லது. நான் இதை பண்ணேன் இது சரியாயிடுச்சு, இதை பண்ண இது பண்ணி ஆயிடுச்சுன்றது வந்து தயவு செஞ்சு வந்து அபத்தமா வந்து சொல்லிடாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களை ஃபாலோ பண்றவங்க பல பேர் இருக்காங்க. இதை தனிப்பட்ட முறை நீங்களே பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா கோடிக்கணக்கான பேர் அதை பார்த்து அதை பண்றாங்கன்றது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து முடியுது அப்படின்றதுனாலதான் இந்த பாயிண்ட்டை நான் சொல்றேன்.
ஓகே. கண்டிப்பா அந்த கேன்சர் ரிலேட்டடா அந்த பேசியிருக்கக்கூடிய நவ்ஜோத் கவுர், அவர் மனைவியின் பேர் அது.
நவ்ஜோத் சிங் சித்து.
இவங்க இல்ல, அவருடைய மனைவி பெயரை சொன்னேன் நானு.
மனைவி.
மெடிக்கல் ரீதியா நிரூபணம் ஆனால் கண்டிப்பா இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு முன்பாக நீங்க முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, கேன்சர் வந்து ஆரம்பத்துல விட்டுறாங்க, ஸ்டேஜ் 2, 3, 4 போகும்போதுதான் சிலர் வராங்க, காப்பாற்ற முடியாம போயிருது அப்படின்னு சொன்னீங்க. ஜென்ரலான கேன்சருக்கான அறிகுறிகள் என்னவா இருக்கும்?
கேன்சர் அறிகுறி வந்து என்ன மேடம், மெயினா வந்து பசி எடுக்காது மேடம், வெயிட் குறைஞ்சிக்கிட்டே போகும். இதுதான் காமன் அறிகுறி. ஓகேங்களா? முன்னாடி பார்த்ததோட திடீர்னு பார்த்தா என்னடா எடம்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, பசியே எடுக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு சிக் லுக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு வீக் லுக்னுவாங்களா, அந்த மாதிரி ஒரு லுக் வந்து தான் முதல் அறிகுறியா வந்து இருக்கு. ரெண்டாவது தான் வந்து பாத்தீங்கன்னா எந்த உறுப்புல கேன்சரோ அதோட அறிகுறிகள். இப்ப எக்ஸாம்பிள் வந்து நுரையீரல கேன்சர் இருந்தா அவன் இருமுவான், இருமும் போது ரத்தம் வரும், இந்த மாதிரி பிரச்சனைங்க. இப்ப இதே வந்து வந்து உங்களுக்கு வந்து மூளை கேன்சர் இருந்தா உங்களுக்கு காக்கா வலி போறோம், ஆள் மயங்கி விழுவாங்க, இந்த மாதிரி அறிகுறிங்க. இதே அவங்களுக்கு வயிற்றுல கேன்சர் இருந்தா வயிற்று போக்கு, வயிறு வலி, நம்மளோட ரெஸ்ட் ரூம் போகும்போது பாத்தீங்கன்னா பிளட் மாதிரி போறது, ரத்த வாந்தி எடுக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிங்க. ஸோ இப்ப மார்பகங்கள் இருந்ததுன்னா மார்பகத்துல வலி, ஒரு உருள்ற மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியுது, குத்துற மாதிரி மார்பகங்கள் இருக்கு, மார்பகம் வெயிட் ஆகுது, மார்பகம் வீங்குது அப்படின்ற மாதிரி மார்பகங்கள் இது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோயா இருந்ததுன்னா வந்துட்டு திடீர்னு ஒரு வாட்டி இன்டர் கோர்ஸ் பண்ண உடனே எனக்கு ப்ளீடிங் ஆகுது, பிளஸ் வந்து கர்ப்பப்பையில இருந்து ஒரு பிளட் வந்துகிட்டே இருக்கு, ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைங்க. ஸோ இது எல்லாமே எந்தெந்த உறுப்புல கேன்சர் வருதோ அதுக்கேற்ற அறிகுறிகள் இருக்கும். ஆனா இது எல்லாத்துக்குமே காமனான அறிகுறிகள்னு எடுத்தீங்கன்னா வந்துட்டு இடைக்குறைவு, பசியின்மை, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா கேன்சருக்கும் காமனா இருக்கும். இதுதான் நம்ம பேசிக் ஐடியாவா வச்சுக்கணும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, ஜெனட்டிக்காவே உங்களுக்கு உங்க ஃபேமிலி ஹிஸ்டரியில ஏதாவது கேன்சர்ஸ் இருக்கு, ஜெனட்டிக் கேன்சர்ஸ் இருக்குன்னா நீங்க ஏர்லியா போய் ஸ்கிரீன் பண்ணிக்கிறது நல்லது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஃபீமேல்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களோட ஹார்மோன், தைராய்டு இதெல்லாம் கொஞ்சம் சீரா வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை புற்றுநோயும் சரி, மார்பகங்கள் புற்றுநோயும் ஈஸியா வரக்கூடுது. அதனால இந்த ஆங்கிள் பார்க்கணும். ஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆண் உறுப்புகளை வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கிளீனா வச்சுக்கிறது, அதே மாதிரி இந்த மாதிரி அன்ப்ரொடெக்டட் இன்டர் கோர்சஸ் எல்லாம் பண்ணாம இருக்கிறது, அதர் தேன் that வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் ரொம்ப அதிகமா வந்து ஸ்டாப் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது இந்த ஆண் உறுப்பு புற்றுநோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் எல்லாம் குறையுது. பிளஸ் எல்லாருமே டயட் பிரச்சனையா இருக்கு. யாரும் காய்கறிகள் பழங்கள் அதிகமா சாப்பிடுறது இல்ல. காய்கறிகள் பழங்களை ரொம்ப எவ்வளவுக்குள்ள அதிகமா எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, கேன்டு ஃபுட்ஸு, இந்த ஃப்ரைடு ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னாலே இந்த கேன்சர்ஸோட இன்சிடென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே குறையுது. இப்போ இந்த ஆங்கிள் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்றது, நம்மளோட இயற்கை முறைகளை வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ஓகேங்களா? என்ன ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, புரியுதா நான் சொல்றது? அந்த காலத்துல வந்து என்ன சாப்பாடு, இந்த காலத்துல என்ன வித்தியாசம் வந்து அது சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த காலத்துல இருக்கிற சாப்பாடுல நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கு, நிறைய எக்ஸ்பிரி டேட் அதிகமாகணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நிறைய கலப்பணம் கலக்குறாங்க. எல்லா ரெஸ்டாரண்டாலும் லாப நோக்கத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு கலப்பணங்கள் கலக்குறாங்க.
நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்றாங்க, அஜினோமோட்டோ ஆட் ஆகுது டேஸ்ட்டுக்காகன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அந்த காலத்துல அது இல்ல, இந்த காலத்துல இது இருக்கு. இது சயின்டிபிக்கலி ப்ரூவன். அப்ப அந்த காலத்துல இருக்கிறவங்க வந்து 100 வயசு வரைக்கும் பிரச்சனை இல்லாம வந்து வாழ்றாங்க. இந்த காலத்துல இருக்கிறவங்க வந்து நம்மளோட வயிறு சிக்கல், கேன்சர் இதெல்லாம் வந்து சீக்கிரமா வருது. ஏன்னா வந்து உணவு பழக்கங்கள். அப்போ இந்த பழசுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னா இந்த உணவு பழக்கங்கள் எடுத்துக்கணும், இந்த கண்ணியம் கட்டுப்பாடு எடுத்துக்கணும், கெட்ட பழக்கங்கள் இல்லாம இருக்கிறத எடுத்துக்கணும், அந்த காலத்துல எவ்வளவு உழைச்சாங்கன்னு பார்த்து அதை எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு அந்த காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்த மருந்தை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக்கலி மிஸ்மேட்ச் ஆகுதுன்றதுதான் நம்மளோட கருத்தா இருக்கு. லாஸ்டா ஒண்ணு சொல்றேன், ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப யாருக்கா வேணா இருக்கட்டும், இப்ப வீட்டுல ஒரு எமர்ஜென்சி திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நீங்க எந்த மருத்துவமனைக்கு போறீங்க? இயற்கை மருத்துவத்துக்கு போறீங்களா, இல்லைன்னா வந்து ஐசியூ ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்களா? இவ்வளவுதான் நம்ம கேள்வியா இருக்கு. சோ மக்கள் எல்லாமே அந்த டைம் அப்போ அவ்வளவுதான். அப்ப மக்கள் எல்லாருமே அந்த டைம் அப்போ ஐசியூ ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்து எப்படியாவது காப்பாத்துங்கன்னு தான் சொல்றாங்க. யாரும் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை மருத்துவர்கிட்ட போய் கொஞ்சம் எப்படியாவது காப்பாத்தி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றது இல்ல. இதுல இருந்தே அதே மாதிரி நீங்க அங்க போனா கூட அந்த இயற்கை மருத்துவர் நீங்க போய் பக்கத்துல ஹாஸ்பிட்டல்ல சேருங்கன்னு தான் அவரும் சொல்லுவாரு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் மாடர்னைஸ்ட் மெடிசன், நவீன மெடிசன், கிரிட்டிக்கல் கேர்ல இருந்து ஹெல்த் கேர்ல இருந்து அவ்வளவு தூரம் வந்து சயின்டிபிக்கா இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. இதுக்காக நான் வந்து அவங்கள வந்து நான் வந்து நெகட்டிவா சொல்றேன்னு கிடையவே கிடையாது. அங்கேயும் பல மருந்துகள் வந்து இருக்கு, அந்த மெடிசனை பிராக்டிஸ் பண்றது வந்து இருக்காங்க. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் நான் பேசுறேன். ஓகேங்களா? இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வேப்பலையோ இந்த மஞ்சளோன்றது வந்து பாத்தீங்கன்னா இதுவே ஸ்டேஜ் 4 கேன்சருக்கு போதுமானதுன்றது வந்து எங்களுக்கு நாங்க அப்படி படிக்கல, அந்த மாதிரி வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா நிஜமாலே அப்படி ஒரு ஸ்டடி பண்ணி அது ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா வரவேற்கத்தக்கது, எல்லாரும் வந்து நம்பணும்ன்றது நம்ம பார்வையும் இருக்கு.
ஓகே. கடைசியா ஷார்ட்டா ஒரே ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து கொலஸ்ட்ரால் இல்ல பிபி, சுகர் இல்ல ஹார்ட்டுக்கே வந்து இப்ப ஜென்ரலா வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கோங்க, இல்ல பிளட் சுகர் இதெல்லாம் வந்து 6 மந்த்ஸ் ஒரு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த கேன்சர் டெஸ்ட்ன்னு ஏதாவது இருக்கா சார்? இல்ல அதை எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணணும் அப்படின்னு?
இல்ல, அதுதான் கேன்சர் ஸ்கிரீனிங்னு நாங்க சொல்லுவோம். ஸ்கிரீனிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து எந்த பேஷண்ட்ஸ்ன்றதான் திருப்பி ரொம்ப முக்கியம். இப்ப எக்ஸாம்பிள் அதான் சொல்றேன், ஜெனட்டிக்காவே உங்களுக்கு ஒரு ஃபேமிலி கேன்சர் இருக்கணும், உங்க ஃபேமிலி ஹிஸ்டரி உங்களுக்கு தான் தெரியும். அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னாவே ஏர்லியர் ஆஃப் the லைஃப்லயே வந்து நீங்க போய் அதை பார்க்கணும். ஓகே, how ஏர்லினா ஏர்லி 20ஸ்லயே. ஓகேங்களா? இந்த மாதிரி எனக்கு ஃபேமிலி ஜெனட்டிக் ஹிஸ்டரி கேன்சர் இருக்கு, எனக்கு அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்கிரீன் பண்ணோம்னா பீரியாடிக்கலா அதுக்கப்புறம் வந்துட்டு இயர்லியோ இல்லை 2 இயர்லி ஒன்ஸோ உங்களுக்கு ஸ்கிரீனிங் வந்து பண்ணுவாங்க. சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு ஐடியா கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்க ஒரு ஸ்மோக்கரா இருக்கீங்க அப்படின்னா ஆஸ் ஏர்லி அஸ் 35 இயர்ஸ்லயே உங்களுக்கு low dose CT scan of lungs எடுக்கப்படும். அதுக்கப்புறம் எவ்ரி 5 இயர்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு வந்து சிடி ஸ்கேன் திருப்பி திருப்பி எடுத்து புதுசா ஏதாவது வந்து கட்டிகள் மாதிரி ஏதாவது உருவாகுதா அப்படின்ட்டு நீங்க கண்காணிப்புல இருப்பீங்க. இல்லைன்னா என்ன ஆயிடுதுன்னா ஸ்ட்ரைட்டா 45 50 போது இவ்வளவு பெரிய கேன்சர் சைஸ் நுரையீரல்ல வந்து ஆள் வந்து போயிடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏர்லி ஸ்கிரீனிங்ன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபீமேல் என்னும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு வந்து பேப் ஸ்மியர் டெஸ்ட்னு ஒண்ணு பண்றாங்க. சிம்பிளா வந்து ஒரு ஸ்லைட்ல பேப் ஸ்மியர் எடுத்து அந்த கிருமி HPV, okay, human papilloma virus கிருமி இருக்கா, 16, 18 இருக்கான்னு பாக்குறாங்க.
ஹெச்பிவி இருந்ததுன்னா வந்துட்டு ஏர்லியராகவே இன்டர்வீன் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சிம்பிள் பேப்ஸ்மியர்ன்றது ஒரு ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சிம்பிள் ஸ்கிரீனிங் டெஸ்ட். அப்ப யார் சார் பண்ணா, நீங்க எவ்வளோக்குள்ள சீக்கிரம் மேரேஜ் ஆகுது உங்களுக்கு, மேரேஜ் ஆயிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க உங்களோட செக்ஷுவல் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்றீங்கன்னா நீங்க ஒரு ஓஜி டாக்டர் போய் இதெல்லாம் நீங்க ஸ்கிரீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மார்பகங்கள் புற்றுநோயும் சரி லேடிஸ்க்கு அவங்க வந்து செல்ஃப் எக்ஸாமினேஷன் நீங்களே டெய்லி குளிக்கும் போது நீங்களே உங்க மார்பகங்களை அழுத்தி பார்க்க முடியும், ஏதாவது உருள்தா டிஃப்ரெண்டா இருக்கா அப்படின்ட்டு. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நீங்க உடனே போய் டாக்டரை போய் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 35+ உங்களுக்கு ஒரு 2 குழந்தை இருக்கு, நீங்க வந்து பால் கொடுக்குற ஒரு அம்மா பால்லாம் கொடுத்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா நீங்க வந்து போய் டாக்டரை போய் பார்க்கும்போது ஒரு வாட்டி பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ that ஒரு ஸ்கிரீனிங் வந்து முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டைமிங் இருக்குன்றதான் முக்கியம். இதுல வந்து நான் முக்கியமான ப்ரிவென்டபிள் நோய்களுக்கான டைமிங்கை சொல்லிட்டேன். இப்ப எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை வை, அதே மாதிரி மார்பகங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு அந்த லங் கேன்சரா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த நார்த் சைட்ல, நார்த் இந்தியா சைட்ல போனீங்கன்னா அங்க வேற மாதிரி, இங்க லங் கேன்சர் அதிகமா இருக்குன்னா அங்க போனீங்கன்னா வந்து எல்லாம் வந்து இந்த பான் பராக்கு அப்புறம் அந்த புயல வகைகள் வந்து அதிகமா போடுறாங்க. அவங்க பேசும்போதே பாத்தீங்கன்னா எப்பயுமே வாயில வந்துட்டு அந்த ஃபுல் பீடா அந்த பான் தான் இருக்கும். அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த வாய்கள் மற்றும் தொண்டைகள் பகுதி புற்றுநோய் அதிகமா இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது இந்த பான் போடுறவங்களாம் ஏர்லியராகவே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வாட்டி டென்டல் கேர் மற்றும் ஓரல் கேர் போய் பார்க்கணும். அதே மாதிரி வருஷம் வருஷம் ஒரு வாட்டி நம்மளுக்கு வந்து கிளீனிங் இதெல்லாம் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ
இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல் போகும்போது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, நிறைய குழந்தைகளையும் அங்க பார்த்திருக்கோம் ஹாஸ்பிட்டல்ல. குழந்தைகளுக்கு எதிர்பார்க்கவே மாட்டோம் இல்லையா? சோ அது எப்படி நம்ம அவங்களுக்கு எப்படி டெஸ்ட் பண்றது என்ன?
குழந்தைக்கு கேன்சர்ன்றது டோட்டல் அண்ட் டோட்டல் கன்ஜெனிட்டல், அவ்வளவுதான். கன்ஜெனிட்டல்ன்றது என்னன்னா ஜெனட்டிக்கல், ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மரபணு உருவாகி அவங்க ஃபார்ம் ஆகும் போது அந்த ஒரு பர்டிகுலர் செல்லு சரியா கடவுள் ஃபார்ம் பண்ணாம விட்டுட்டாரு, அந்த செல்லு வந்து வளர்ச்சி டிஃப்ரெண்டா ஆகுது, ஆகும்போது அது கேன்சரா வருது. கேன்சர்ன்றது என்னங்க, அப்நார்மல் செல் குரோத், அதாவது நார்மலான செல்ல இல்லாம ஒரு செல்லு மட்டும் டிஃப்ரெண்டா சைஸ் வளர்ந்துகிட்டே போகுது, அதான் கேன்சர், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அப்போ அது வளர்ந்துகிட்டே போகும்போது உடம்புல இருக்கிற மத்த எல்லா ஊட்டச்சத்தும் அது எடுத்துக்கும், வளர்ந்துக்கிறது வளர்க்கறதுக்கு ஒரு ஏலியன் மாதிரி அது மட்டும் வளர்ந்துட்டு போகும், மத்த உடம்பு மொத்தத்தையும் உருக்கிரும், அவ்வளவுதான் கேன்சர் அப்படின்ற ஒரு சிம்பிள் டேர்ம். அப்ப குழந்தைகளுக்கு வர்றது வந்து என்னது, ஜெனட்டிக்கல், அது நம்ம கையில கிடையாது, ஓகேங்களா? அதனாலதான் நிறைய பேர் தலைப்பாட அடிச்சுக்கிறாங்க, இந்த சொந்தத்துல கல்யாணம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரும், ஜெனட்டிக்ஸ் எல்லாம் பாருங்க, உடனே இதுல ரொம்ப தூரத்து சொந்தமா எடுங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜெனட்டிக்ஸ் எடுங்க நல்லது அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சில பேர் வந்து ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப ஷார்ட் டேர்ம் பிரெக்னன்சிஸ், உடனே உடனே அடுத்தடுத்த குழந்தைகள், கொஞ்சம் கேப்பிங் விடாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து பண்றாங்கன்றது ஆன்சர்.
ஓகே. நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார். நன்றி.
Thank you madam, thank you.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.